விவசாயம். மீன் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சின்ன சின்ன குட்டி குட்டி மீன்கள் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ், வளர்ப்பு மீன்கள். பார்த்தீங்கன்னா இது சோளத்தட்டு ஃப்ரெண்ட்ஸ், மாட்டு தீவனம் ஃப்ரெண்ட்ஸ், மாட்டு தீவனம் இற ஃப்ரெண்ட்ஸ். இது வாழை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு காலத்தில் வாழைக்கு இலைய வச்சே வாழை என்ன கொலைன்னு சொல்லுவோம். இப்போ நமக்கு அது என்ன நமக்கு தெரில. ரசக்கேலியாக இருக்கலாம் நம்புகிறேன். பேயம்பழம். முந்தங்காவும் பேயங்காவும் முந்தங்காய். விவசாயம் நண்பர்களே, விவசாயத்தை நம்புங்கள். சோத்துக்கு லாட்ரி அடிக்கக்கூடிய நிலைமை வந்தால் அதை விட கேவலம் எதுவும் இல்லையடா, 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 இல்லையடா. ஆ ம்.
வாழை அங்கிட்ட.